இந்த படத்தை பாருங்கள், Soundharya கண்ணாடி முன்னாடி வேறு லெவலில் வந்து பேசியிருக்காங்க. செம்ம டச்சிங்காக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Bigg Boss வந்து சொல்கிறாரு, Soundharya இது வந்து உங்களுக்கு விருப்பமான ஷோ, இந்த ஷோவில் வந்து வரணுன்ட்டு நீங்கள் கனவோடு இருந்தீங்க. அப்புறம் கனவோடு நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வராது, தெரியாது, இன்னும் இந்த வீட்டில் இருக்காளா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டு உங்களை வந்து அவ்வளோ தூரம் நோகடிச்சாங்க. அப்போ நீங்கள் வந்து உடஞ்சிங்க, உடஞ்சி அழுந்து அதிலேருந்து தீங்கி நீங்களாக திருப்பி உங்களுக்குள்ளே தன்னம்பிக்கையை உருவாக்கி தைரியத்தை உருவாக்கி இவ்வளோ தூரம் வந்து நூறு முதல் நாள்லேருந்து நூற்றி அஞ்சாவது நாள் வரை வந்து நிற்கிறீங்க. அது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுடைய தன்னம்பிக்கையும் அந்த தைரியம் தான் உங்களை கொண்டு வந்து இங்கே வந்து நிப்பாட்டி வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. செம்மையாக வந்து இருந்துச்சு. சொல்லிவிட்டு உங்கள் கண்ணை திறந்து இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படிங்கும்போது Soundharya சொல்கிறாங்க, நான் வந்து தைரியமான பொண்ணு தான், ஆனால் உள்ளே எனக்கு வந்து பயமாக இருக்கும், நான் எனக்கு வந்து தோன்றதாக பேசுவேன், ஆனால் அது வந்து சரியாக தான் இருக்கும். என்னை நிறையா பேர் வந்து அடிமட்டமாக பேசுவாங்க, ஆனால் நான் என்ன பண்ணுவேன், அந்த இடத்துல தைரியமாக தன்னம்பிக்கையாக திருப்பி திருப்பி என்ன நானே உற்சாகப்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து வந்திருக்கேன். இவெல்லாம் இன்னும் இருக்காளா, இவெல்லாம் பண்ணிடுவாளா அப்படிங்கிற சூழ்நிலையில் கூட நான் வந்து பண்ணியிருக்கிறேன். அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து எப்பயுமே விட்டுறாத. அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க, அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து நீ விட்டுறாத, அந்த கான்ஃபிடென்ட் தான் வந்து ரொம்ப முக்கியம். இந்த உலகத்தில் வந்து யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க, நம்ம யாருக்கு யாருமே தேவையில்லை, நம்ம ரெண்டு பேரும் உன் கூட தான் நிறையா நான் பேசியிருக்கேன் அப்படின்னு தனக்கு தானே பேசுகிறாங்க. அது உண்மையாலுமே மீனிங்ஃபுல்லாக இருந்துச்சு. கடைசியில் சொல்கிறாங்க, லைஃப்பில் யாருமே உன்னை தூக்கி விட ஆள் இல்லைன்னு நினைக்காத, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே செல்ஃப் மோட்டிவேஷன் வந்து அந்தளவுக்கு அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் சூப்பராக இருந்துச்சு. Bigg Boss வந்து சொன்னதுமே ஆரம்பத்தில் அப்படியே நீங்கள் இந்த ஷோவில் வந்து வரணும்னு நினச்சிங்க, உள்ளே வந்து பார்த்தா இந்த வீட்டில் இருக்காளா, இவெல்லாம் வந்து எப்படி இருக்கா, என்ன பண்ணிட்டா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தைரியமாக தன்னம்பிக்கையை உருவாக்கி நீங்கள் இவ்வளோ நாள் ஒன்றா நாள்லேருந்து நூற்றி அஞ்சாம் நாள் வரை இருக்கீங்க அப்படிங்கிறதே உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு மக்களே. நூறு நாள் நூற்றி அஞ்சு நாள் பார்த்துருக்கோம், இன்றைக்கி கடைசி நாள் பார்க்குறோம். அப்பையும் வந்து செமையாக இருக்குது. சவுண்டு சவுண்டு தான்டா. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.